Thondi, Adirampattinam, Kilakarai இந்த மாதிரி ஊர்களில் இது வந்து இப்போ இது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் ஃபுல்லாக ஒயிட்டு, நான் சொன்ன மாதிரி பின்னாடி பிளாக்ல ஒரு பார்டர் ஒன்று வருது பாருங்கள்.
ஆமாம், பார்டரில் வரும்.
இதுதான் நம்மள்ட்ட உள்ளதுல கொஞ்சம் ப்ரீமியமான
ப்ரீமியமாக உள்ள கைலி நல்லா இருக்கும்.
ப்ரீமியம் குவாலிட்டி. இது 25ஓட லென்த்து 2.45 மீட்டர்ஸ்.
ஆமாம், நல்ல லென்த்து இதாக இருக்கும்.
இங்கே பார்த்தீங்களா, இதோட அகலம் வந்து 2.45 மீட்டர் அகலம். ஓரத்தில் வந்து இந்த மாதிரி பார்டர் வரும். இந்த பாருங்கள்,
ஜக ஜக ஜகன்னு மின்னுவாப்புல.
ஸ்ரீலங்காவில் மருதமுனை அப்படிங்கிற ஊரில் தான் இது அதிகமாக வந்து ஃபேக்ட்ரி இருக்குது. இது வந்து இவ்வளோ இதெல்லாம் விரிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அகலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நண்பர்களை, நானஸ் பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இந்த வீடியோவில் இந்த வருஷத்துக்கான பெருநாள் லுங்கி கலெக்ஷன் தான் நம்ம காட்ட போகிறோம். ஆல்ரெடி லாஸ்ட் இயர் நம்ம போட்டிருந்தோம். தொண்டியில் என்னென்ன மாதிரி ஸ்டைலில் லுங்கிலாம் இருக்குது, அதாவது கையில் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டியிருந்தோம். இப்போ இந்த வருஷம் நோம்பு பெருநாளைக்கு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்துருக்குது. வந்து நம்ம நோம்பு ஃபஸ்ட் வீக்கில் வந்தாச்சு, ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் Thondi zebra men's வேரில் என்னென்ன மாதிரி லுங்கி கலெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்க. இவங்களை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 இயர்ஸ்க்கு மேலே தொண்டியில் மென்ஸ் வேர், அதுவும் குறிப்பாக இப்போ உள்ள பசங்கள் எதை விரும்புகிறாங்களோ அந்த ட்ரெண்டில் கொண்டு வந்து வச்சு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு 3 ஷாப் ரன் பண்ணிட்டு வர்றாங்க. இப்போ மெயினாக இந்த கடையில் பார்த்தீங்கன்னா லுங்கி வந்து இந்த கடையில் தான் அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். புதுசாக நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து எல்லாமே பேக்கிங் ஓடிட்டு இருக்கு. இது இல்லாமல் பங்களாதேஷ், இந்தோனேஷியா, ஸ்ரீலங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். இவர் வந்து மிஸ்டர் யாசர், இவர் வந்து மிஸ்டர் இர்ஷாது. தம்பி உங்கள் பேர் என்ன ராஜா? முகமது ஹாரிஸ். இவங்க 2 பேரும் தான் இந்த கடையோடைய ஓனர். 2 பேரும் பார்ட்னராக கிட்டத்தட்ட 8 வருஷம் பண்ணிட்டு வராங்க. அதே ஒரு பெரிய விஷயந்தான். அது மட்டும் இல்லாமல் ஜீப்ரா தமிழ் வியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனலும் பண்ணிட்டு வராங்க. இந்த வருஷம் பெருநாளைக்கு என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் மக்களுக்கு வந்து ஒன்று ஒன்றா காட்டலாம்.
கண்டிப்பாக ரெகுலராக ஒரு சில பிராண்ட்ஸ் இருக்குது அக்கா. நாயக், உலமா, இந்த மாதிரி உள்ள கிப்ஸ், இந்த மாதிரி பிராண்டில் இருக்கும். இதில் வந்து இவங்க பெருநாளைக்கு நார்மலாக அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஐட்டங்கள் எல்லாமே நிறையா வெரைட்டிஸ் வந்திருக்கு. அது தவிர்த்து ஷைனிங் கைலி, நம்ம ரெகுலராக கொடுக்குற ஷைனிங் கைலி, பங்களாதேஷ், இந்தோனேஷியன் கைலி, இதில் எல்லாத்துலேயுமே செப்பரேட் வெரைட்டிஸ் எல்லாமே வந்திருக்கு. அதை ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போம். நல்லா இருக்கும்.
ஓகே, இப்போ இந்த லுங்கியை தாண்டி நம்மள்ட்ட வேறு என்னென்னலாம் இருக்குது?
அக்கா, ஸ்பெஷலாக நம்ம ஊரில் வந்து கஸ்டமைஸ் டைலரிங் பண்ணுவாங்க மக்கள் எல்லாமே. ஸோ தனியாக தச்சு போகிறதுக்கு விரும்புவாங்க. அதனால வந்து செப்பரேட்டாக ஒரு கவுண்டர் வச்சிருக்கோம். துணி மட்டும் கொடுக்குறாப்புல, அதாவது பசங்களுக்கு துணி மட்டும் கொடுக்குறாப்புல. இதில் என்ன ஸ்பெஷலாக கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு ஆளுக்கு இப்போ எனக்கு எடுக்க போனோம்னா ஒரு மாடலில் வந்து ஒரு பிட்டு இல்லை ரெண்டு பிட்டு அதுதான் இருக்கும் மேக்ஸிமம். ஸோ அது வந்து செப்பரேட்டாக இருக்க கவுண்டர். அது உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோவில் கஸ்டமைஸ் டைலரிங் தவிர்த்து நிறைய வந்து ட்ரெண்டெல்லாம் மாறிடுச்சு காக்கா. அதாவது ஒரே நேரத்தில் வந்து ஒரு 200 சட்டை 300 சட்டை ஒரே மாதிரி கலரில் வேணும் அப்படிங்கிறப்பெல்லாம் கேட்பாங்க. நிறைய என்கொயரி வருது. அது சம்மந்தமாக நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்லாம் ரெகுலராக வந்து போஸ்ட் போடுவோம், குரூப் ஷர்ட் சம்மந்தமாக உள்ளது.
இன்ஸ்டாவும் இருக்குது நம்மள்ட்ட, இன்ஸ்டா பேஜ்.
ஆமாம், இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, தனியாக இருக்குது. ஸோ அதுலேருந்து நம்ம போஸ்ட்லாம் போடுவோம். நிறைய குரூப் ஷர்ட் 200 300 சட்டை ஒரே மாதிரி அடிக்கணும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அடிக்கணும், பேட்டர்ன் வைக்கணும், அப்படி இப்படிங்கிறப்ப என்கொயரி வருது. அது எல்லாமே வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கும்.
இதெல்லாம் என்ன பிராண்ட்? நாயக்கு.
இது நாயக்காக்கா, நாயக்கில் ஜக்குன்னு ஒரு இது.
சரி, ஓகே
இதுதான் இப்போ வந்து 350 ரூபா இதோட ப்ரைஸ் வருது.
ஓகே.
ஆனால் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ ரீசெண்டான ரேட்டுக்கு இந்த நாயக் கைலி வந்து இப்போ நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு.
ம்
நாயக்கு உலமா இது ரெண்டுமே நம்ம ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே
நாயக்கு உலமா இது மாதிரி உள்ளதெல்லாம் நம்ம இப்போ இந்த இன்னைக்கு வந்து அதை பார்சல் பிரித்து உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கோம். அதே சமயம் வெளிநாட்டு கைலி நம்மளுக்கு ஏகப்பட்ட கைலி நம்மளுக்கு வந்திருக்கு. அந்த இதை உள்ளே வச்சு தனியாக செப்பரேட்டாக வச்சு நம்ம மக்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, பார்த்துடலாமா?
அதையும் நம்ம இப்போ போய் உள்ளே போய் பார்க்கலாம். அப்படியே வாங்க போவோம். வாங்க போவோம்.
ஏகப்பட்ட கலர்ஸ் வெரைட்டிஸ் வந்திருக்கு பங்களாதேஷில்.
ஆமாம் அக்கா.
நிறையா இருக்குது
ஏகப்பட்ட டிசைன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. இது ஒரு பாக்ஸ் தான் கொட்டிருக்காங்க. இன்னும் வந்து கலெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கான். இப்போ இதெல்லாம் என்ன மாதிரி ரேஞ்சில் விற்கிது? ஒரே ரேஞ்சாக ரேட் எப்படி இருக்குது?
காக்கா. ரேஞ்ச் வந்து டிஃபர் ஆகும். நம்ம இதில் உள்ள கொட்டி இருக்கிறது வந்து பிளைன் ஐட்டத்துலேருந்து இருக்குது.
ம்
பிளைன் டு பிரிண்டட்.
ஓகே ஓகே ஓகே
இது மேக்ஸிமம் காஸ்ட்லியாக உள்ள ஐட்டங்கள் இருக்குது. ஸோ இது வந்து பிளைன் ஐட்டம் நம்ம வந்து ஒரு 450 ரேஞ்சில் நம்ம கொடுக்குறோம்.
ஓகே.
அந்த பங்களாதேஷ் காட்டன் பற்றி ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன், இந்த வீடியோன்னு தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து இந்த பிரிண்டட் ஐட்டத்தில் வருது. இது வந்து டிசைன் மாறி மாறி இருக்கும்.
ஓகே ஓகே
ஸோ இது எல்லாமே இந்த பிரிண்டட் பேஸில் உள்ள ஐட்டம். இது எல்லாமே பிரிண்ட் பேஸில் உள்ளது.
ஓகே ஓகே.
இது எல்லாமே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் லாஸ்ட் டைம் கூட ஒன்று ஓப்பன் பண்ணி காமிச்சி அதுக்கும் நல்ல டிமாண்டாக இருந்தது.
ஆமாம். இப்போ இதெல்லாம் பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நிறைய மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னு கேட்டால், என்னடா இது பட்டு புடவை மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்டாங்க. நம்ம கொடுத்துருந்தோமே Thondi, அதிராம்பட்டினம், கீழக்கரை இந்த மாதிரி ஊர்களில் இது வந்து இப்போ வந்து நியூ ட்ரெண்டாக, கிட்டத்தட்ட நியூ ட்ரெண்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு 15 வருஷமாகவே இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்
ஆனால் ஆரம்ப காலத்தில் இது வந்து துபாயில் இந்த மாதிரி சொல்லி விட்டு வாங்கியிருந்தோம்.
ஆமாம் ஆமாம்
இப்போ ஒரு 4-5 வருஷமாக தொண்டிலே கிடைக்குது இந்த மாதிரி.
நம்ம ஊர்லேயே கிடைக்கிது இந்த மாதிரி. ஸோ இதில் வெரைட்டிஸ் இருக்குது.
இது ஒரு சூப்பரான டிசைன். இது வந்து பிரிண்டடு. நான் அடுத்து இன்னொன்று காட்டுறேன் பாருங்க, க்ரீன் காட்டுறேன் பாருங்க.
இதில் கலர்ஸ் இருக்குது. பிளைன் பேஸில் ஒன்று இருக்கும்.
ரெண்டாவது இது வந்து கலர் ஷைனிங்காக இருக்கும் ஃபஸ்ட்டு ஓப்பனிங் மட்டும். அடுத்து ஒரு வாட்டி வாஷ் பண்ணிட்டோம்னா ரெகுலர் காட்டன் மாதிரி போயிடும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா அகலமாகவும் இருக்கும். சில கையில் வந்து அகலம் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி பங்களாதேஷ் கையில் வந்து நல்ல அகலமாக இருக்கும்.
240 245 போட்டு சொல்லி தனியாகவே அகலமாகவும் இருக்கும்.
245ஓட லென்த்து 2.45 மீட்டர்ஸ்.
ஆமாம், நல்ல லென்த்து இதாக இருக்கும்.
இங்கே பார்த்தீங்களா? இதோட அகலம் வந்து 2.45 மீட்டர் அகலம்.
பொதுவாகவே அகலம் இருக்கும். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக
இன்னும் கொஞ்சம் அகலம். இதையும் பார்ப்போம், இது எவ்வளோ அகலமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இது பாருங்கள் என்ன அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக மடிச்சு வருங்க. இது பார்க்குறதுக்கு அதான் அழகாக இருக்கும். நல்லா எவ்வளோ அகலமாக இருக்குது, சரியான அகலம்.
குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும்.
இது பாருங்க, என் கை வந்து எவ்வளோ அதெல்லாம் விரிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அகலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி இருக்குது. அதே மாதிரி பிளேன் கலர் ஒன்று காட்டுவோமா?
ஸோ இதில் வெரைட்டிஸ் இருக்குது.
பிளெயினாக உள்ளது.
பிளைன் கலர்ஸ் இருக்காக்கா.
இது பாருங்கள், இதுவும் பங்களாதேஷ் தான். அதில் வந்து இந்த மாதிரி பிளேன், இது ஓரத்தில் வந்து இந்த மாதிரி பார்டர் வரும். இந்த பாருங்கள். இது இல்லாமல் இதெல்லாம் பியூர் காட்டன், 100% காட்டன் பங்களாதேஷில் உள்ளது.
ஆமாம்
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியன், மலேசியாலாம் பார்த்தீங்கன்னா வாடி மாதிரி இந்த மாதிரி நிறைய பிராண்ட் வரும்.
ஆமாம் ஆமாம்
அது கொஞ்சம் பாலிஸ்டராக இருக்கும். அதுவும் இருக்கா நம்மள்ட்ட?
இல்லை மிக்சிங் இருக்குது அக்கா. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
அதையும் காட்டுவாங்க.
அதில் காமிச்சிடறேன் நான். அவ்வளோ நேரமாக வந்து நீங்கள் வந்து பங்களாதேஷ் கைலி பார்த்திய. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபுல்லாக வந்து இந்தோனேஷியன் கைலி.
ஆமாம், இந்தோனேஷியன். ஓகே.
இந்தோனேஷியன் கைலி நீங்கள் ஏற்கனவே நீங்கள் காமிச்சிருப்பீங்க. இதில் புது வெரைட்டி வந்திருக்கு.
ஆ, வாடிமார் அப்படிங்கிறது இந்தோனேஷியா கையில் ரொம்பவே ஃபேமஸான பிராண்டு.
ஆமாம்
இதுவுமே நல்ல அகலமாக இருக்கும். ஆனால் இது வந்து பட்டு அடி அடிக்கலாம்.
ஆமாம், அது ரெகுலர் யூஸுக்கு வந்து ஆமாம்
லைட்டாக பாலிஸ்டர் மிக்ஸ் இருக்கிறனால பசங்க வந்து பட்டாடி அடிக்கலாம், ஒன்றுமே ஆகாது, ஃபேட் ஆகாது, அது பாட்டில் இருக்கும். எத்தனை வருஷம் ஆனாலும் இதே மாதிரியே தான் இருக்கும்.
யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ரிப்பீட்டடாக இருக்கும்.
நம்மளா தூக்கி போட்டால் தான் அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி ரேட்டுமே கொஞ்சம் விலை கூட வருது.
இல்லை காக்கா, இது வந்து 700 வரும்.
எவ்வளோ இது? 700 ரூபா வரும். ஓகே.
ஆமாம், 700 வரும். இதில் காக்கா இதில் வந்து நம்மள்ட்ட 400லேருந்தே இருக்குது.
இதில் என்னென்ன மாதிரி ரேஞ்சில் இருக்குது? ஓகே, 400 ரூபா காட்டுங்க பார்ப்போம்.
400 ரூபாயிலேருந்தே இருக்குது. உங்களுக்கு 400 ரூபா கையில வந்து காமிக்கிறேன் பாருங்கள். ஆமாம், இது வந்து பேசிக் செக்குடு.
ஓகே, வாடி மாதிரிலே 400 ரூபா.
ஆமாம்,
இது பாருங்கள், இது ஸ்ட்ரைப்ஸாக செக்டா? இது ஸ்ட்ரைப்ஸ்.
இது வந்து ஸ்ட்ரைப்ஸ் ஆக்கா. ஸ்ட்ரைப்ஸ் இருக்குது, செக்குடு இருக்குது, ரெண்டுமே இருக்குது. நான் காட்டுறேன்.
ஓகே, இது வாடி மாதிரில இதான் வந்து பேசிக் மாடல் ரேஞ்சு.
ஆமாம், இதில் பேசிக்கில் உள்ளது.
ஓகே.
இதில் செக்குடு இருக்குது.
ஆ, செக்னு வருது இந்த மாதிரி.
ஆமாம்,
இதெல்லாம் வந்து எவ்வளோ? 450?
400, 400 ரூபா, 400 ரூபா.
400 ரூபா. ஓகே.
இது அடுத்து வந்து ஜக்கா டைப்பில் ஒரு பிரிண்ட் வருங்க அக்கா. இது ஆக்சுவலாக வந்து ப்ரீமியமாக உள்ளது.
Okay ஓகே
இது வந்து சின்ன சின்னதாக செல்ஃப் டிசைன் மாதிரி வரும். அப்படியே பக்கத்தில் காமிங்க.
okay okay okay. இப்போ இந்தோனேஷியா கையிலேயே இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பின்னாடி ஒரு பார்டர் மாதிரி வரும்.
ஆமாம் ஆமாம்,
ஃப்ரண்ட்லாம் பிளெயினாக இருக்கும், அந்த பின்னாடி பார்டர் வரும். இந்த பார்டர் வந்து நம்ம வந்து பின்னாடி இந்த இடத்துல வச்சு கொடுத்தணும், இப்படி வச்சு கொடுத்தணும்.
பேக் சைடு. ஆமாம்,
அது உடுத்தும் போது அப்போ தான் அந்த பார்க்குறதுக்கு அந்த கையிலோட லுக் இருக்கும். இந்த மாதிரி தான் உடுத்தணும் இது.
ஜக்கா டைப்பில் அதில் உள்ள கலர்ஸ் இதில் வெரைட்டி இருக்குது. ஒரு 10 கலர் வரும். இவங்கள்ட்ட பொறுத்தளவு ஸ்பெஷல் என்னன்னாக்கா நிறைய வெரைட்டி இந்த மாதிரி வரும்.
ம் ஓகே.
வெரைட்டிஸ் எக்கச்சக்கமாக வரும். நீங்கள் சொன்ன ஃபேப்ரிக் சொன்னபடி வந்து லைட்டாக பாலி மிக்ஸில் இருக்கும் ஸ்பெஷல். இது ஒயிட் பேஸ் நிறைய வருது அக்கா, நிறைய போகுது.
இதில் வந்து வேறு ஒயிட் பேஸில் என்னென்ன இருக்குது? அந்த Okay okay.
இந்த இருக்குது நீங்கள் கேட்ட ஒயிட் பேஸ்.
And அந்த மாதிரி கலர் வந்து எல்லாருமே விரும்ப மாட்டாங்க, பசங்க கொடுத்துவாங்க.
ஆமாம் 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 ஆமாம். இது நிறைய அனுப்பவும் செய்கிறாங்க அக்கா.
இது வெளியூருக்கு அனுப்புகிறீங்களா?
வெளியூருக்குமே அனுப்புகிறோம், வெளியூருக்கு அனுப்புகிறோம், புரியப்படுறாங்க.
ஓகே ஓகே
ஆனால் வந்து நம்ம என்ன டைப்புங்கிறத வந்து மக்கள்கிட்ட சொல்லிடுறோம்.
ஓகே. இது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் ஃபுல்லாக ஒயிட்டு, நான் சொன்ன மாதிரி பின்னாடி பிளாக்ல ஒரு பார்டர் ஒன்று வருது பாருங்கள்.
ஆமாம், பார்டரில் வரும்.
இதுதான் நம்மள்ட்ட உள்ளதில் கொஞ்சம் ப்ரீமியமான
ப்ரீமியமாக உள்ள கைலி
ப்ரீமியம் குவாலிட்டி. இது கொஞ்சம் பாலிஸ்டர் கம்மியான மாதிரி தெரியுது, கொஞ்சம் காட்டன் கூட போல.
ஃபீலர் இருக்கு அக்கா. ஆனால் வந்து உங்களுக்கு லைட்டாக ஷைனிங் தெரியுதா உங்களுக்கு அந்த மெட்டீரியல்?
நல்லா இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது இது.
ஆமாம், இந்த பெருநாளைக்கு வந்து இது ரொம்ப அதிகமாக விரும்புகிறாங்க பசங்க எல்லாமே.
ம், ரொம்ப அருமையாக இருக்குங்க அந்த கறி.
இதில் உள்ள அந்த பார்டர் மட்டும் சேஞ்ச் ஆகிறப்பல ஒரு 4-5 கலர் இருக்குது இதில்.
ஓகே ஓகே, அதையும் கொஞ்சம் காட்டுங்களேன் பார்ப்போம்.
ஆமாம், காமிக்கிறாங்க. அதில் க்ரீன் ஒன்று வருது.
இது அதே ஒயிட் தான், ஆனால் அந்த உள்ள உள்ள பார்டர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலர்.
ஆமாம், இது வந்து Complete colour.
இங்கே பாருங்க. Okay
கலரில் நீங்கள் சேம் இதில் வந்து கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும்.
ஓகே, அதே தான், ஆனால் கலராக இருக்குது.
ஆமாம் ஆமாம், complete colour.
ஃபுல்லாக complete colour. Okay,
So இதில் செலக்டிவாக உள்ள கலர் காட்டுறோம். ப்ளூ இருக்கா? ஆமாம், இது ஒரு ப்ளூ ஒன்று.
இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ளூ பாருங்கள். இதுலேயுமே அந்த பிளாக் பார்டர் வந்துடும்.
ஆமாம், அந்த பார்டர் வந்துடும். நீங்கள் சொன்ன பேக்கில் உள்ள பார்டர் வந்து வந்துடும்.
ஓகே
இதுலேயே வெரைட்டிஸ் இருக்குது. இதுவுமே வந்து அந்த சேம் சைனிங் மாதிரி உள்ள இதுதான் வெரைட்டி தான்.
ஓகே
இது வேறு பிராண்டு, டிஃப்ரெண்டான பிராண்டு.
ஓகே. இப்போ இது ஃபுல்லாக இங்கே இந்தோனேஷியா.
ஆமாம்,
அடுத்து நமக்கு பிடிச்ச நாடு ஸ்ரீலங்கா. அது என்ன பிராண்ட் வச்சுருக்கீங்க?
ஸ்ரீலங்கா கையில் அது காட்டுறேன் அக்கா. பிராண்ட் ஆக்சுவலாக தனியாக இருக்கும். ஸ்ரீலங்கா கையிலே தனியாக வரும், ஷைனிங்காக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே, அதையும் போய் பார்த்துடலாமா?
நம்ம ஃப்ரெண்டில் கவுண்டர் இருக்குது, அதில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே காக்கா, இதெல்லாம் ஸ்ரீலங்கன்.
இப்போ இதெல்லாம் ஸ்ரீலங்கன்.
ஆமாம்,
ஸ்ரீலங்கா கையிலேயே பிளைனு
பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஃபுல்லாக
நல்லா ஷைனிங்காக இருக்கும்.
சும்மா ஜக ஜக ஜகன்னு மின்னுவாப்புல.
ஸ்ரீலங்காவில் மருதமுனை அப்படிங்கிற ஊரில் தான் இது அதிகமாக வந்து ஃபேக்ட்ரி இருக்குது. நிறைய இடத்துல இருந்தாலும் அங்கே ரொம்ப ஃபேமஸ் இந்த கைலி. சரிங்களா? ஸ்ரீலங்காவிலேருந்து வந்து இந்தியாவில் சேல்ஸ் ஆகுது.
ஸோ அதில் ஒயிட்டுமே வந்திருக்கு.
இதில் ஒயிட்டுமே இருக்குது அதில்.
ஆமாம், ஒயிட் வந்திருக்கு அக்கா, இந்த தடவை வந்திருக்கு.
ஒயிட்டு இந்த தடவை வந்தது.
நான் ஸ்ரீலங்காவில் இந்த மெட்டீரியலில் வந்து இப்போ தான் முதல்ல ஒயிட் பார்க்குறேன்.
இன்னொரு ஸ்பெஷல். ஆமாம்
அந்த டைப் மெட்டீரியலில் ஒயிட்டுமா வந்துருக்குங்க இந்த வாட்டி உங்கள்கிட்ட.
காக்கா, இதில் வந்து பேக் சைடில் பிரிண்டட் மாதிரி வந்திருக்கு. பிரிண்டடும் வந்திருக்கு.
ஓகே.
அதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எப்படின்னா இப்போ நீங்கள் இந்தோனேஷியன் பார்த்தீங்களா, அதே பேட்டர்னில் ஒரு பிரிண்டட் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம், அந்த பேட்டர்னில். ஓகே, சூப்பராக இருக்குங்க. இது மெட்டீரியல் நல்லா இருக்குது, சாஃப்டாக.
சாஃப்டாக இருக்கும்.
இது வந்து இதை கம்பேர் பண்ணையில கொஞ்சம் ரேட் கம்மி தான்.
Okay okay. ஆனால் ஸ்ரீலங்கன் கையில் வந்து ஸ்டிச் பண்ணாமல் வருது.
ஆமாம், அது தைக்கணும்.
மலேசியா, இந்தோனேஷியா எல்லா கையிலுமே ஸ்டிச் பண்ணி வந்திருக்கும். இவங்களோட கையில் வந்து ஸ்டிச் பண்ண இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பார்டர் ஒன்று வருது.
ஸோ அதில் கிரேலாம் இருக்குது.
இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது அப்படி தானே?
ஆமாம்
இதில் 4-5 கலர் இருக்கு.
இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது இந்த கலர்லாம். அந்த பிரிண்ட், இந்த ப்ளூ வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. தம்பி இதை காட்டுங்க ராஜா. அருமையான பிரிண்ட்டு. இதெல்லாம் இந்த வருஷம் இப்போ லாஸ்ட் இயரில் இந்த மாதிரி மாடல் வரல இல்லை?
ஆமாம், இந்த வருஷம் இதில் போட்டிருக்காங்க. இன்னும் இதில் உள்ள ஸ்ரீலங்கன் கைலியில் கொஞ்சம் வெரைட்டிஸ் வருது. என்னென்னா அந்த நம்ம இந்தோனேஷியனை பேஸ் பண்ணாப்புல ஒரு சில வெரைட்டி போடுறாங்க,
ஓகே.
அடுத்து பிரிண்ட் போட்டிருக்காங்க.
பிரிண்ட் போட்டிருக்காங்க.
அது ஒன்று எத்தனை நாள் இதாகும்?
இன்னும் ஒரு 1 வீக் ஆகும் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க.
1 வீக் ஆகும்.
Okay okay
ஆமாம், ஒரு வாரத்தில் வந்துடும். அது வந்து நான் கூட நம்ம கலெக்ஷனை வந்து அப்டேட் பண்ணிக்கலாம்.
okay
காக்கா, நம்ம இந்தோனேஷியன் கைலியும் பார்த்துட்டோம், ஸ்ரீலங்கன் கைலி பார்த்தாச்சு, Bangladesh கைலி பார்த்தாச்சு.
okay
இந்தியன் குவாலிட்டியில் ப்ரீமியமாக உள்ள கைலி தான் இப்போ நம்ம ஃபுல்லாக அடுக்கி வச்சிருக்கிறோம்.
ஓகே. இந்தியா பிராண்டில் ப்ரீமியம் என்ன ரேஞ்சில் இருக்குது?
ப்ரீமியமில் உள்ள கைலி இது வந்து ஸ்டார்டிங் வந்து ஒரு 500லேருந்து இருக்குது. 500 to 800 வரை இருக்குது ரேஞ்சுன்னு சொல்லி சொன்னோம்னா ஒரு 350லேருந்து நம்ம இந்தியன் பிராண்ட் காமிச்சோம்ல.
ஓகே ஓகே. நம்மள்ட்ட வந்து
ஸோ அதுக்கு முன்னாடி 250லேருந்து இருக்குது.
ம் ஆ
250 to 1000 வரையும் வந்து நம்மக்கிட்ட வந்து கையில் வந்து வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே. எங்கள் ஊரில் எதுக்கு 1000 ரூபா 1500 ரூபாய்க்குலாம் சில நேரத்தில் வைப்பாங்க கைலி. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைலி தான் இங்கே வந்து பிரதானமான ட்ரெஸ்ஸு.
ஆமாம் ஆமாம்,
பேண்ட்டு போடுற மாதிரி, ஜீன்ஸ் போடுற மாதிரி. பெருநாளைக்கு வந்து அதிகமான மக்கள், தொண்டி மட்டும் இல்லை, தொண்டி, கீழக்கரை, அதிராம்பட்டினம் பக்கத்தில் இருக்கும், நம்பதால எஸ்பி பட்டினம், இப்படி இந்த கடலோர பெல்ட் ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் இவங்களுக்கு வந்து மெயின் ட்ரெஸ் வந்து அந்த கைலி தான். லுங்கி பேண்ட்டு போட்டு போனோம்னா எங்கே வெளியூருக்கு போகிறீங்களான்னு கேட்பாங்க எங்கள் ஊரில்.
போட்டோம்னா வெளியூர் போகிறீங்களா கேட்பாங்க.
அதனால் வந்து லண்டன்லேயே போய் ஒர்க் பண்ணுவார், ஊருக்கு வந்தாருன்னு சொன்னால் கைலி தான்.
கைலி தான் இது நார்மலாக இல்லாத மாதிரி அக்கா.
சரி, இப்போ இதை பார்த்துடலாமா?
நார்மலாக வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் காட்டுவாங்க. ஸோ இது வந்து என்னென்ன வெரைட்டி கலர்ஸில் என்ன வெரைட்டி இருக்குன்னு பாருங்க.
ஓகே ஓகே.
இதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணுங்க அக்கா, சும்மா ஓப்பன் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை.
இதெல்லாம் என்ன ரேஞ்ச் இதெல்லாம்?
இதெல்லாம் வந்து 500 அக்கா, 500 ரூபா.
ஓகே, 500 ரூபா.
அந்த சாஃப்ட் இருக்கும், ப்ளஸ் வந்து வெரைட்டிஸ் இருக்கும்.
ஓகே ஓகே. இதெல்லாம் வந்து இப்போ இதெல்லாம் வந்து இந்தியா மேக் தான், நாயக்கு.
ஆமாம்,
இதெல்லாம் 100% காட்டன்.
பியூர் காட்டன் அக்கா, pure cotton.
Okay okay okay. இது சூப்பராக இருக்குது.
So இதில் வந்து வெரைட்டிஸ் நிறையா இருக்குது அக்கா.
இந்த மாதிரி சின்ன அழகான செக்டு ஒன்று இருக்குது பாருங்கள்.
இதில் உள்ளது இந்த பாக்ஸ் டைப்பு, பாக்ஸ் செக்குடு இருக்குது. ஸோ எல்லா வெரைட்டியும் நீங்கள் வீடியோவில் காமிக்க முடியாது, ஓரளவு முடிஞ்ச அளவு நீங்கள் காமிங்க.
ம் சூப்பரான செக் டிசைன் ஒன்று இருக்குது.
இது கிரே கலரில் ஒன்று ஸ்ட்ரைப்பு, அதுவும் நல்லாயிருக்கும்.
ஓகே. இது வந்து ஒரு ஸ்ட்ரைப்ஸு, ஸ்ட்ரைப்ஸ் நல்லா இருக்குது. இதுவும் வந்து நான் ஒன்று பார்த்தேன், இப்போ வந்து ஃபீல் பண்ணி பார்த்தேன். ஷர்ட் மெட்டீரியல் மாதிரி ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க.
செம்ம சாஃப்டாக இருக்குது
இதில் ஒன்லி கருப்பு மட்டும்தான் இருக்கா, வேறு கலர்ஸ் இருக்கா?
காக்கா. பிளாக்ல மட்டும்தான், பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்குது. பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்குது. பிளாக்ல வந்து இந்த உள்ள உள்ள ஜக்கா டிசைன் சேஞ்ச் ஆகும்.
ஓகே ஓகே Okay okay.
So அதில் உள்ள டிசைன் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இது வந்து ஒரு மைனூட்டாக ஒரு செல்ஃப் டிசைன் இருக்குது. ஷர்ட் மெட்டீரியல் தான் சொல்ல போனால் அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இந்த செல்ஃப் டிசைன் தெரியுதா உங்களுக்கு?
இங்கே பாருங்க,
இது மாதிரி ஷர்ட் மெட்டீரியல் தான் வரும். அப்படி உடுத்துறதுக்கு வந்து ரொம்ப ஃபீல் ஆகுது.
அதில் இன்னொன்று இருக்குது, அதையும் காமிங்க. அந்த பிளாக்லேயே உள்ள உள்ள சின்ன சின்ன டாட் மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் மட்டும் இதில் உள்ள கலெக்ஷனு ப்ளஸ் ஸ்ட்ரைப்ஸும் வருது, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இது மேக்ஸிமம் பிளாக் கலரில் தான் வருதா இது நம்மள்ட்ட? அந்த மெட்டீரியலில். ஓகே ஓகே. ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த மெட்டீரியலு. ஒயிட்மே செல்ஃப் டிசைன். அந்த மெட்டீரியல் வந்து நல்லா அழகாக ஃபீல் ஆகுது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
ஸோ இதெல்லாம் வந்து நிறைய பார்சல் போட்டுட்ருக்காங்க ரெகுலராக. இதில் மைனூட்டாக ஒரு சின்ன செக்குடு ஒன்று இருக்குது பாருங்க.
ஓகே ஓகே ஓகே.
இது சூப்பராக இருக்குது மாடல்,
இதுவும் நல்லா இருக்குது பாருங்கள். செல்ஃப் டிசைன். இது அப்படியே எடுத்து ஷர்ட்டு கூட தைச்சிடலாம் போல். அருமையாக இருக்குது.
அருமையான மாடல், சூப்பராக இருக்குது.
ஆமாம், ப்ரீமியமாக ஒரு ஒயிட் ஷர்ட் தைக்கிறேன்னா இதில் தைச்சிடலாம். அந்த மாதிரி மெட்டீரியலாக தான் இருக்குது இது பார்க்குறது.
ஓப்பன் பண்ணி காமிங்க அக்கா.
இங்கே பாருங்க,
அப்படியே பின்னாடி
ஓகே, இதுவுமே ரொம்ப அருமையாக இருக்குங்க ஸ்ட்ரைப்ஸு.
இதில் ஒரு கிட்டத்தட்ட 8 கலர் கிட்ட இருக்காக்கா. இந்த ஸ்ட்ரைப்ஸில் ஒரு 8 கலர் இருக்குது.
ஓகே,
இதில் கலர்ஸும் தனியாக வருது. கலர்ஸும் வந்து ஒரு 20 கலர் கிட்ட வரும்.
அப்படியே கலர் இருக்குது.
ப்ளைனாக கலரும் வருது.
ஓகே.
இதுவும் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
இது வந்து நீங்கள் ரெகுலராக எடுக்கிற கைலி மாதிரி இருக்காதாக்கா, அதான் ஸ்பெஷல்.
ம்
நீங்கள் ரெகுலராக நார்மலாக நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் ஒரு 350 400க்கு நீங்கள் வெளியில் எடுப்பீங்களா, அந்த கைலி மாதிரி இருக்காது.
ஆமாம்.
கொஞ்சம் யூனிக்காக இருக்கும்.
ஓகே
இந்த நாயக்கோ உலமாவோ வேற கிப்ஸோ இந்த பிராண்டில் உள்ளவங்கெல்லாம் இந்த டயத்துக்கு மட்டும் ஸ்பெஷலாக போடுற கைலி இது.
okay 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 super. இதில் வந்து ஏகப்பட்ட கலர்ஸ் எல்லாமே பிளெயின் தான்
பிளைன் தான். அதில் நிறையா இருக்குது பாருங்க. இங்க பாருங்க,
வந்துகிட்டே இருக்கு.
நிறைய கலர்ஸ் இருக்கு.
15-20 கலர் இருக்கும் போலயே.
க்ரீன் அந்த ஷேடு கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும்.
ம் ஓகே ஓகே. இந்த மெரூன்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். அதை காட்டுங்க.
இதாக இருக்கு
இந்த பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது.
கிரே ஷேடு அக்கா. இதெல்லாம் வித்தியாசமாக இருக்கு.
இதெல்லாம் என்ன ரேஞ்ச் விற்கிறது நீங்கள் சேல்ஸு?
இதெல்லாம் வந்து நம்ம 750 கொடுக்குறோம் அக்கா.
ஓகே, இப்போ ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறேன்னா தனியாக எக்ஸ்ட்ரா சார்ஜ் எதுவும் பண்ணுவீங்களா?
ஆமாம், அதாவது நம்ம பொதுவாக வந்து அந்த ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் ஆட் பண்ணிக்கிறோம்.
ஓகே.
ஒரு கிலோவுக்கு 60 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் ஆட் பண்ணி நம்ம கொரியர் பண்ணி விட்ருவோம்.
ம் ஓகே, தமிழ்நாடு ஃபுல்லாக.
தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் பண்ணி விட்ருவோம்.
Okay, super.
இந்த தடவை வந்து நம்ம தெலுங்கானா வரைய கொரியர் பண்ணுவாங்க அக்கா.
Okay okay. ஆனாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா இந்த உலமா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிராண்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இவங்கள்ட்ட வந்து ஆரம்பத்தில் ஒயிட் மட்டும் தான் வந்து இருந்துச்சு. இப்போ நிறைய கலர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சாம்பிளுக்கு 2 கலர் வச்சிருக்கேன். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும் உலமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இப்போ வந்து தொண்டியில் மக்கள் நிறைய உடுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
அது ஃபீலர், அதோட ஃபீலர்.
பாருங்கள், பேக்கிங் அவ்வளோ அருமையாக இருக்கும். விலை கொஞ்சம் விலை கூடுது, எவ்வளோ?
ஆமாம் அக்கா, 600 ரூபா கொடுக்குறோம்.
600 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கும்.
ஆமாம்,
இவங்களுடைய இன்னொரு பிராண்ட் ஒன்று இருக்கும், சலாம்னு சொல்லிட்டு.
சலாம்னு சொல்லி
அது வந்து விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கிட்டத்தட்ட இதே தான். அது வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும்.
அந்த குவாலிட்டி டிஃபர் ஆகும், விலை கம்மியாக இருக்கும்.
இதுவும் கிட்டத்தட்ட இதுலேயும் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது, ஒயிட் இருக்குது.
இப்போ இதுலேயுமே கலர்ஸ் வரும் அக்கா. ஒரு 8-10 கலர் இருக்கும் அக்கா.
இது வந்து என்ன ரேஞ்சில் விற்கிறீங்க நீங்கள்?
இது வந்து ஒரு 350 ரேஞ்சில் வரும்.
350, 350 ரூபா. இது வந்து 600.
600 ரூபா வரும். 600 ரூபா ரேஞ்ச் வரும்.
ஓகே, ரெண்டுமே கிட்ட ஒரே கம்பெனி தான். அவங்க வந்து ரெண்டு வகையாக போடுறாங்க.
குவாலிட்டி டிஃபர் ஆகும் கொஞ்சம் கொஞ்சம் குவாலிட்டி.
இது ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் வந்து அதுவும் குறிப்பாக அந்த ஒயிட் போட்டோம்னா, இல்லை மெயினாக வந்து ஒயிட் எது கொடுத்துறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிப்ஸு, முயல் ஜோடி, இது மாதிரி ஒயிட் ஷர்ட் போட்டு அதை கொடுத்தோம்னா ஷர்ட் ஒயிட்டாக இருக்கும், கையில் வந்து ஒரு மாதிரி நீளம் போட்ட மாதிரி ப்ளூவாக இருக்கும்.
ம் ம் ஆமாம்,
ஆனால் இவங்களுடைய அந்த ஒயிட் ஷர்ட் நீங்கள் கையில் கொடுத்தீங்கன்னா ஷர்ட்டும் இதுவும் ஒரே கலரில் இருக்கும். இது வந்து மில்க் ஒயிட்டாக இருக்கும்.
ஷேடு சேஞ்ச் ஆகுது. ஆமாம் ஆமாம்,
அதுதான் வந்து ஷர்ட் சேஞ்ச் ஆகாமல் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் பெரும்பாலும் வந்து இப்போ ஒயிட் ஷர்ட் போடுற ஆளுக்கு இந்த கையில் எடுக்கிறாங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி உலமா உடுத்தலைன்னு சொன்னால் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும்.
இது எல்லாமே இன்றைக்கி போகக்கூடிய பார்சல் எல்லாமே வந்து உங்களுக்கு காட்டுறோம்
ஆ, கொரியரில் போட்டால் வளமே எத்தனை நாளில் கிடைக்குது? ஒரு 2 நாள்.
காக்கா. ஒரு நாள் வந்து மேக்ஸிமம் ஒரு நாள் கிடச்சிரும். இல்லை அப்படின்னா மேக்ஸிமம் 2 நாள் ரீச் ஆயிரும், உங்களை கஸ்டமர் ரீச் ஆயிரும்.
ம் காயல்பட்டினம் அஸ்ரஃபா?
ஆமாம் அக்கா, அஸ்ரஃப் காயல்.
அஸ்ரஃப் காயல்பட்டினம் வரைக்கும் போகுது.
ஆமாம், போகுது போகுது.
பொதுவாக இந்த பகுதி மக்கள் வந்து நிறைய வாங்குறாங்க. கீழே இருக்கிற காயல்பட்டினம் நிறைய ஆர்டர் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வர்றாங்க, ஆன்லைனில் பார்த்து வாங்கிக்கிறாங்க.
ஓகே ஓகே, சூப்பர். இவங்களுடைய அந்த ஆன்லைன் சர்வீஸுமே இருக்குது. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நான் இப்போவும் கொடுத்துறேன், கடைசியாகவும் கொடுத்துடலாம்.
போட்டுருங்க, கொடுத்துருங்க.
ஓகே. தொண்டியில் உள்ள ஜீப்ரா மென்ஸ்வேருக்கு நம்ம வந்து என்னென்ன மாதிரி கைலி லுங்கி கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காட்டியிருந்தோம். உண்மையிலேயே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமான கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு. லாஸ்ட் இயருமே நம்ம போட்டிருந்தோம். நிறைய மக்கள் என்னப்பா இது டிஃப்ரெண்ட்டாக கைலி உடுத்துறீங்க, உங்கள் ஊரில் இப்படி உடுத்துவாங்க அப்படின்னு கேட்டாங்க. எங்கள் பகுதிகளில் இந்த மாதிரி கைலி உடுத்துறது வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா இதுதான் மெயின் ட்ரெஸ்னால. இவங்கள்ட்ட கைலி மட்டும் இல்லாமல் வேறு வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக ஒரு மென்ஸ்வேரில் என்னென்ன கிடைக்குமோ எல்லாமே இங்கே கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜீப்ராட் அப்படின்னு சொல்லிட்டு டிஷர்ட்ஸுக்கு மட்டுமே தனியாக ஒரு ஷாப்புமே இருக்குது. ஸோ நீங்கள் ஜீப்ரா வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து பாருங்கள். இவங்களோட கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொண்டியில் பேங்க் ஆஃப் இந்தியா அல்லது இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க், இந்த ரெண்டு பேங்க்குக்குமே ஆப்போசிட்டில். நீங்கள் அந்த ரெண்டு பேங்க்கும் கேட்டிங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஜீப்ரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நீங்கள் நேர்லேயே வந்து வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன்லேயுமே உங்கள்கிட்ட வாங்கலாம். அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் நான் சொல்ல சொல்லிடுறேன். உங்கள் மொபைல் நம்பர் சொல்லிடுங்க தம்பி.
கண்டிப்பாக அக்கா. ஸோ இந்த கைலிலாம் வேணும்னா வந்து நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களோட மொபைல் நம்பர் வந்து 9688830926. அந்த நம்பர் வந்து ஸ்க்ரீனில் தெரியும். இன்னொரு நம்பர் வந்து 8189931312. ஸோ அந்த ரெண்டு நம்பருமே ரீச் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரெஸ்பாண்ட் பண்ணுறேன்.
ஓகே, அது போக உங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, ஜீப்ரா அப்படின்னு சொல்லிட்டு, ஜீப்ரா தமிழ் vlogs அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது.
தமிழ் வ்லாக்ஸ்னு வரும்.
நீங்கள் அதிலையும் போய்ட்டு ஃபாலோ பண்ணலாம். இதில் வந்து அவங்க கைலி சம்மந்தம் மட்டும் இல்லாமல் நம்மள மாதிரியே ஃபுட் அண்ட் ட்ராவல் vlogமே அதில் போடுவாங்க. அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறங்க. அப்டேட் நிறையா உங்கள் கடை சம்மந்தமான நிறைய அப்டேட்டும் அதில் வந்துகிட்டு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.